நீ போய் சைக்கிள் ஓட்டுனியா? சைக்கிள் கொண்டு நீ அங்கே நிறுத்திட்டு அங்கே விளையாட போயிட்டா அவங்க வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு இருக்கிற. சைக்கிள் யாராவது தூக்கிட்டு போனால் என்ன பண்ணுவ? என்ன என்கிட்ட சொன்னது ஒன்று நீ செய்கிறது ஒன்றா செஞ்சுட்டு இருக்கிற, தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கிற நீ. இதெல்லாம் சரி கிடையாது, பார்த்துக்கோ.
கொஞ்சதான் அவன் நீங்க அவன்
நீ விளையாட போகணும், நீ பர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணும், புரிஞ்சுதா?
அம்மா சரி கொஞ்சம் நீங்க கூப்பிட்டு நான் வந்துடுவேன்.
வந்துட்டீல, இப்போ படி.
நீங்க கூப்பிட்டு பேச்சு வந்துடுவேன், அவ்வளவுதான்.
நீ இப்போ படி.
அப்ப நீங்க பேச நீங்க பேச கூப்பிட்டீங்க, நான் வந்துடுவேன்.
நீ படித்து முடிச்சுட்டு அப்புறம் போய்க்கலாம்.
அம்மா
கையை விடு, எனக்கு கையை புண்ணு, கையை விடு.
உங்க பேச்ச கேட்டு வந்துடுவேன்.
சரி, படிச்சுட்டு போகலாம்,
கொஞ்சம் போயிட்டு வந்துடுவேன்.
படிச்சுட்டு போகலாம், படிச்சுட்டு போகலாம், எழுதிட்டு போகலாம்.
போவா போவா.
தள்ளி விட்டில வீடியோ எடுத்துட்டேன், அப்படி அனுப்பலாம். இந்த பிள்ளை எப்படி வாய் பேசுது
யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. படிக்கிற வேலையை பாரு வா.
இங்கே பாரு, நோட்டை போட்டு இப்படி மடக்குனீன்னா எப்படி?
அவ்வளோதான். நாங்கள் சொல்லிட்டோம்.
அப்பா அம்மா மாமா எனக்கு பேச ஒன்றும்
சரி, நாங்கள் பேசல.
9 மணிக்கு நம்ம நீ மெயின் ரோட்டில் வண்டி ஓட்டலாம். இப்போ உனக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கா சாமி? சரி, பேக் எடுத்துட்டு வா, கொண்டு போய் விட்டுட்டு வரலாம்.
நீங்க டெய்லி அப்ப சொல்லிட்டே இருப்பீங்க.
நீ எடுத்துட்டு வா.
நீங்க டெய்லி தான் சொல்லிட்டே இருக்கீங்க.
எங்களெல்லாம் பிடிக்கல, நீ இப்போ கிளம்பு.
நீங்க டெய்லி தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சொன்ன வயசு கேட்கலீனா
பேக் எடு, ஹாஸ்டல் போகலாம்.
அம்மா நீ ஒண்ணுமா?
ஹாஸ்டலுக்கெல்லாம் வேண்டாம், அவளுக்கு அங்கே தான் பிடிக்குதாம்மா, நம்ம அங்கேயே கொண்டு போய் விட்டுறலாம். நீ அங்கேயே பிரியமா சந்தோஷமா இருந்துக்குவியம்மா,
சரி வா, கிளம்பலாம்.
மாமா அம்மா கொஞ்சம் கமெண்ட் இருக்கீங்களா?
அங்கேயே விளையாண்டுட்டு இருந்துக்குவியம்மா. பேசுகிற அப்படி பேசிட்டு இருக்கிறா, எடுத்து கூட கூட இரு அப்படியே.
போமா.
அவள் தான் முடிவுன்னு சொல்லிட்டால, அவள் முடிவை சொல்லிட்டா, நம்ம முடிவை நம்ம சொல்லிடலாம். பேக்கெல்லாம் எடுத்துட்டு வா, போய் எடுத்துட்டு வா சபரி.
ஏமா நீங்க கமெண்ட் இருக்கீங்களா?
நீ போய் பேக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வா சபரி, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
யக்ஷோ யக்ஷு
போமா.
சைக்கிளே நீயே வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, அவங்க வீட்டில் ஓட்டிக்கோ, நீ அங்கே நிறுத்திக்கோ, அங்கேயே படிச்சுக்கோ, அங்கேயே சாப்பிட்டுக்கோ, விளையாண்டுக்கோ. அங்கேயே இருந்தால் நீ ஸ்கூலுக்கு போய்க்கோ. உனக்கு
கத்தவே முடியல. போமா.
ஓ, இப்போ நீ என்ன சொல்றியோ அதை தான் சொல்லிட்டு இருப்ப. இப்போ நாங்கள் சொல்றதெல்லாம் நீ கேட்க மாட்ட, அப்படித்தானே? சரி வா, சொன்ன பேச்சு கேட்குறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன் நீ. ஆ,
இரு, ஹாஸ்டலுக்கு அனுப்புறதுக்கு தான்.
அம்மா
சொன்ன பேச்சு எதுவுமே கேட்க மாட்டேங்கிற. ஹோம்ஒர்க் யார் எழுதுவா?
நாளைக்கு ஹாஸ்டலில் விடாதுன்னா அங்கே கேட்பாங்க மிஸ்ஸு, எதுக்கு அந்த பிள்ளைய ஹாஸ்டலில் விட்றீங்க அப்படின்ட்டு.
வா.
அப்போ வந்து நாங்கள் சொல்லணுமில்ல, இந்த பேச்சு இந்த பிள்ளை எங்கள் வீட்டில் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, வீட்டில் இருன்னா இருக்க மாட்டேங்குது, சைக்கிள் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வீட்டில் போய் உக்காந்துக்குது, இதனால தான் நாங்கள் ஹாஸ்டலில் விட்றோம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தான்.
அப்போ நீ ஒன்று.
மூஞ்சி மோரையும் பேரு, மூஞ்சி அப்படி போகுது உனக்கு. ஏய் அடிக்காதடா, அக்காவை குத்திருவா, அவ்வளோதான்.
மூக்கில் பிடிச்சிருவேன்.
மூக்குக்கு பல்லாம் உடச்சி விட்ருவா அக்கா.
ஏய் வா ஹோம்.